நான் வந்து ஜோசியர் ஹரிதாஸ் பாரதி பேசுகிறேன். Vellore மாவட்டத்தில் சத்துவாச்சேரியில் நான் ஜோசியராக இருக்கேன். My India my people இந்த யூடியூப் சேனல் மூலிமா கேதாரி கௌரி விரதம் அப்படின்னா அதை பற்றி ஒரு விளக்கம் கொடுக்க சொல்லி ரகுராமன் அண்ணன் கேட்டிருந்தார். அதுக்காக இந்த ஒரு பதிவு. கேதாரி கௌரி விரதம் எப்படி இருக்கணும், இது இருந்தால் என்ன பலன்? தீபாவளிக்கு அடுத்தது அமாவாசை வரும், அதில் கேதாரி கௌரி விரதம் அப்படின்னு ஒன்று கொண்டாடுறாங்க. இது வந்து என்னன்னா, பிரிஞ்ச தம்பதியர் ஒன்று சேர்றதுக்கு ஒரு பெரிய ஒரு வரப்பிரசாதம். இதுக்கு வந்து ரெண்டு ரிஷிகள் தாத்பரியம் வந்து முக்கியமான காரணமாக நாம் எடுத்துக்கலாம். ஒருத்தர் வந்து யாருனாக்கா பிரிங்கி மகரிஷி, இன்னொருத்தர் கௌதம ரிஷி. எப்படி அவங்க இந்த கேதார கௌரி விரதம் வந்து விரதத்தோட ரிஷிகள் சம்மந்தப்படுறாங்கன்னு இப்போ நம்ம பார்க்கலாம். கைலாயத்தில் சிவன் இருக்காரு, பார்வதி இருக்காங்க, கைலாய வந்து கணங்கள் எல்லாமே இருக்கு. அப்போ பிருங்கு மகரிஷி அப்படின்றவர் சிவன் தான் எனக்கு முக்கியம், எனக்கு இது சில பேர்லாம் சொல்லுவாங்க பார்த்தீங்களா, ஏகமூர்த்தி உபாசனான்னு சொல்லுவாங்க. ஒரே தெய்வத்தை உபாசனை பண்றவங்க இருப்பாங்க. சில பேர் அம்பாள் பிடிக்கும், அம்பாள் தான் எனக்கு முக்கியம்னுவாங்க. சில பேர் பார்த்தீங்கன்னாக்கா பெருமாள் பிடிக்கும், எனக்கு பெருமாள் தான் முக்கியம்னுவாங்க. இன்னொரு சில பேர் சிவன் தான் முக்கியம்னுவாங்க. இன்னும் சில பேர் முருகர் தான் முக்கியம்னுவாங்க. இதுல சிறுசு பெருசு இது முக்கியமோ அது முக்கியமான அவசியம் இல்லை. நல்லா கவனிங்க, சிவனையே நம்பின நாயன்மார்கள் ஒன்றும் கெட்டு போயில்லை, பெருமாளே நம்பின ஆழ்வார்கள் ஒன்றும் கெட்டு போயில்லை. கலியுகத்துல முருகரே நம்பின நம்ம பக்கத்துல காங்கேயநல்லூர்ல வாரியா சுவாமிகளோ இல்லை நம்ம பாம்பன் சுவாமிகளோ இன்னும் சில முருக பக்தர்களோ யாருமே ஒன்றையும் கெட்டு போயில்லை. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அம்பாலே நம்பின அபிராமி பட்டரும் ஒன்றும் கெட்டு போயில்லை. அபிராமி அந்தாதிலாம் படிச்சீங்கன்னா ரொம்ப வியப்பா இருக்கும். 100 பாட்டு பாடியிருக்காரு. அதில் பார்த்தீங்கன்னா எந்த வரியில முடிச்சாரோ அந்த வார்த்தையை எடுத்து அடுத்த பாடல் ஆரம்பிச்சிருப்பாரு. இந்த மாதிரி 100 பாட்டு எழுதியிருக்காரு. இதெல்லாம் ஒரு பெரிய விஷயம், நமக்கு நிறைய பேர் தெரியல. அபிராமி அந்தாதி இப்போ கூட வாய்ப்பு இருக்கிறவங்க போயிட்டு செக் பண்ணுங்க. முதல் பாட்டுடைய வரி கடைசி வரி என்ன எழுத்துல முடிச்சாரோ, இப்போ கனியேன்னு முடிச்சா அடுத்த பாடல் பார்த்தா கனியே கனியின் அமுதே அப்படின்னு ஆரம்பிப்பார். அப்புறமேட்டு பார்த்தீங்கன்னா தெல் தெய்வமே முடிச்சாருன்னா தெய்வமே துணையேன்னு ஆரம்பிப்பார். எந்த வரியில ஒரு வரி முடிச்சாரோ கடைசி பாட்டு அந்த பாடல்ல கடைசி வரி எது முடிச்சாரோ அதே வரியை போட்டு அடுத்த பாட்டு ஆரம்பிச்சிருப்பார். அபிராமி அந்தாதின்னு பேர் அதுக்கு. அந்தம் ஆதி, அந்தம்னா வந்து ஆரம்பம், ஆதினா முடிவு அப்படின்ற மாதிரி அவர் ஆரம்பிச்சிருப்பார். இப்படியெல்லாம் வழிபாடு பண்ண அம்பாலே நம்பி இருந்த அபிராமி பட்டரும் கெட்டு போயில்லை. இங்க உங்க பக்தி தான் முக்கியமே கண்டி சிவன் பெருசா, பெருமாள் பெருசா, அம்பாள் பெருசா, முருகர் பெருசான்ற மாதிரிலாம் நாம இந்த ஒரு ஒரு பேதம் நீங்க எடுக்க வேண்டிய அவசியமே இல்லை. அதனால தான் அரியும் சிவனும் ஒன்று, அறியாத வாயில மண்ணுன்ற மாதிரிலாம் சில விஷயங்கள்லாம் சொல்லி வச்சாங்க. இதுல எதுவுமே கிடையாது. நம்ம திருநெல்வேலி பக்கத்துல சங்கரன் கோவில்ல சங்கர நாராயணன் அப்படின்னு ஒரு சாட்சியா ஒரு சுவாமி இருக்காரு. சங்கரனும் நாராயணனும் ஒன்னா இணைஞ்ச ஒரு சுவாமி அவங்க. இதெல்லாம் நமக்கு வந்து தெரிய மாட்டாங்க. இந்த மாதிரி கோவிலெல்லாம் போய் பாருங்க, அதோடைய தாத்பரியத்தை தெரிஞ்சுக்குங்க. இதுல தெய்வங்களுக்குள்ள பேதம் இல்லை, மனிதர்கள் தான் பேதப்படுத்தி பார்க்கறாங்க. ஆனா இங்க நான் முக்கியமா ஒரு வார்த்தை சொன்னேன், ஏக உபாசனா தெய்வம்னு, ஏக உபாசனா மூர்த்தி. இப்ப நான் வந்து பெருமாள் வழிபாடு தான் நான் வந்து பண்ணுவேன் அப்படின்றப்ப எனக்கு பிடிச்ச கடவுள் யாரு அப்படின்றப்ப ஹயக்கிரவர் நான் உபாசனை பண்ணிட்டு வரேன். எனக்கு வந்து ஹயக்கிரவர் தான் முக்கியம்னு சொல்லுவேன். இன்னும் சில பேர் நரசிம்மர் பிடிக்கும், சில பேருக்கு வந்து கிருஷ்ணர் பிடிச்சி ராமரை கூட பிடிக்காம கூட போகலாம். அது ஏக உபாசன தெய்வம்னு பேர். அதுக்காக அடுத்த கோயில் போகக்கூடாதுன்னு அவசியம் இல்லை. சிவன் கோயில்லையும் போகலாம். இப்போ நான் பேசிட்டு இருக்கோம் ஒரு சிவன் கோயில்ல இருந்தா பேசிட்டு இருக்கோம், ஜலண்டீஸ்வரர் கோயில், கோட்டை கோவில் இருந்தா. அப்போ இதுல தெய்வங்கள் வந்து பேதம் இல்லை. ஆனா நமக்கு பிடிச்ச கடவுள், எனக்கு நிறைய ஸ்வீட் இருந்தா கூட எனக்கு ஜிலேபி தான் பிடிக்கும்னு சொல்லுவோம். அந்த மாதிரி எல்லா ஸ்வீட்டும் இனிப்பு தான். ஆனா ஜிலேபியில் எனக்கு ஒரு தனி சுவை உண்டுன்றதுல அதெல்லாம் நான் கொஞ்சம் ஈடுபாடு அதிகமாக காட்டுறேன். அந்த மாதிரி எனக்கு பிடிச்ச தெய்வத்து மேல ஈடுபாடு அதிகமாக காட்டுறேன்றது தான் உண்மை. இது முக்கியம். இப்போ நாம வந்து விஷயத்துக்கு வருவோம். இப்போ வந்து இந்த பிரிங்கி மகரிஷி அந்த மாதிரி சிவன் தான் முக்கியம்னு ஒரு தாத்பரியத்துக்கு போயிட்டார். அம்பாளை வந்து வழிபாடு பண்ண மாட்டேங்கிறார், சிவனை மட்டும் சுத்திட்டு சுத்தி சுத்தி சுத்திட்டு வராரு. அப்ப அம்பாளுக்கு ஒரு மனக்குறை, ஒரு ரிஷியா இருக்காரு, ஒரு பக்தனா இருக்காரு, என்னையும் வந்து கொஞ்சம் சேர்த்து வழிபாடு பண்ணக்கூடாதா அப்படின்றப்போ, இல்லம்மா அவர் வந்து ஒரு நிலையில இருக்காரு, சிவன் சொல்றாரு, அவர் ஒரு நிலையில இருக்காரு, ஒரு ஒருத்தர் ஒரு ஒரு நிலையில இருப்பாங்க, அதை நாம் ஒன்றும் விமர்சனம் பண்ண முடியாதுன்றப்போ, அப்போ என்னோட முக்கியத்துவம் அவருக்கு நான் எப்படி தெரியப்படுத்துறது அப்படின்றப்போ, நீ என்ன தெரியப்படுத்து அப்படின்றாரு. அப்போ வந்து பார்வதி அம்பாள் வந்து சிவன் கிட்ட ரொம்ப கிட்ட வந்து உட்காந்துடுறாங்க. அப்போ இவர் பிரிங்கி மகரிஷி வராரு. வழிபாடு செய்கிறப்போ இவர் என்னடா அம்பாள் பக்கத்தில் இருக்காங்களே, அம்பாளையும் சுத்திட்டு வர மாதிரி ஆயிடுமேன்றதால ஒரு ஒண்டா வந்து வண்டு மாதிரி ஒரு உருவம் எடுத்து சிவனை மட்டும் சுத்திட்டு போயிடுறாரு. வண்டு உருவம் அம்பாளுக்கு சிவனுக்கு இடையில போயிட்டு சுத்திட்டு போயிடுறாரு. அப்போ இவருக்கு அம்பாளுக்கு வந்து ரொம்ப தாபமாயிருது. அப்போ சிவனும் சக்தி, சிவன் இல்லாம சக்தி இல்லை, சக்தி இல்லாம சிவன் இல்லைன்றத உலகத்தை உணர்த்தணும்ன்ற தாத்பரியத்துக்காக அந்த வண்டுக்கு வந்து அந்த பிரிங்கி மகரிஷி அவருக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா சக்தி வந்து இழக்கிற மாதிரி பண்றாரு. உடனே அவர் வந்து பார்த்தீங்கன்னா உருவமெல்லாம் ஒடுங்கி ரொம்ப வந்து பலகீனமாயிடுறாரு. அப்போ சிவன் என்ன பண்றாரு, சிவன் தான் கருணாமூர்த்தி இல்லையா, ஒரு தடி கொடுத்துட்றாரு, இன்னொரு கால் கொடுக்குறாரு. நீங்க சில தூண்களெல்லாம் பார்ப்பீங்க, 3 கால் சித்தரை பார்ப்பீங்க, 3 கால் இருக்கு அவருக்கு, அவருக்கு பேர் தான் பிரிங்கி மகரிஷி. என்னடா இது 3 கால் இருக்கேன்ற மாதிரிலாம் நாம வந்து சிந்தனை பண்ணுவோம். அந்த தூண்ல இருப்பாங்க, சில சிற்பங்கள் வடிச்சு வச்சிருப்பாங்க. ஒரு ஒரு தூணை இப்போ கூட பாருங்க, இங்க நரசிம்மருடைய உருவம் இருக்கு இந்த தூண்ல, நரசிம்மர் வந்து பிளந்து நம்ம இரணியனை பிளக்கிற மாதிரி ஒரு தூண்லாம் இருக்கு, சிற்பங்கள். அதெல்லாம் ரசிக்க மாட்டான்றோம், எங்கெங்கேயோ போறோம். நாம உள்ள வந்தது கோட்டை கோயில் உள்ள வந்தது பார்த்தீங்கன்னா அந்த மாடும் காளையும் ஒரே தலையில இருக்கிற மாதிரி இப்படி மறைச்சி பார்த்தா தெரியுற மாதிரிலாம் சில சிற்பங்கள்லாம் இருக்கு. ஒரு சைடு மறைச்சிக்கிட்டாக்கா காலை தெரியும், இந்த சைடு மறைச்சிக்கிட்டா நம்ம நந்தி தெரியும், இது யானை தெரியும். அந்த மாதிரி சில வடிவங்களும் வடிச்சிருக்காங்க. நம்ம கற்பனைக்கு அளவே இல்லை நம்ம சிற்பிகளுக்கு. அந்த பிரிங்கி மகரிஷிக்கு இன்னொரு கால் கொடுக்குற ஒரு ஊன்றுகோல் தராரு. அப்போ இந்த பிரிங்கி மகரிஷி இப்படி சிவன் காப்பாத்தினாருன்றதுனால அம்பாள் கோச்சுண்டு பூலோகத்துக்கு வரான். இப்போதான் வராரு நம்ம கௌதம ரிஷி. அந்த கௌதம ரிஷி ஆசிரமத்தில் தான் அவர் தவம் இருக்கான். ரெண்டு ரிஷி இதுல இந்த கதையில சம்பந்தப்படுறாங்கன்னு சொன்ன ஒருத்தர் பிரிங்கி மகரிஷி வண்டா போயிட்டு சுத்திட்டு வந்து சிவன் முக்கியம் சொல்லிட்டு அப்புறம் அம்பாள் தன்னுடைய தேவையை உணர்த்தணுன்றத செஞ்சாருன்னு ஒரு விஷயம். அடுத்தது கௌதம ரிஷி. அவர் என்ன பண்றாரு, கௌதம ரிஷி ஆசிரமத்தில் அம்பாள் வந்து தவம் இருக்கான். தவம் இருந்து 21 நாள் தவம் இருந்தாலும் பெரிய விஷயம். அப்ப 21 நாள் எப்படி நம்ம கணக்கில் எடுத்துக்கிறது? இப்ப கூட சில பேர்லாம் கேட்கறாங்க, ஏங்க நோம்புன்றது ஒரு நாள் தானே, ஆனா 21 நாள் வந்து விரதம் இருக்கணும்னு சில பேர்லாம் சொல்றாங்களே அப்படின்றவங்களாம் சொல்றாங்க. அம்பாள் இருந்தது உண்மைதான். இது எப்படி கணக்கில் எடுத்துக்கணுமா, புரட்டாசி மாசம் உங்களுக்கு வளர்பிறை தசமி திதி வந்துச்சு இல்லையா, நல்லா கவனிக்கணும். விஜயதசமின்னு கொண்டாடி இருப்போம், ஆயுத பூஜை மறுநாள் விஜயதசமி. அந்த விஜயதசமியிலேருந்து விஜயம்னா வெற்றின்னு அர்த்தம், விஜயம்னா வெற்றி. தசமி தசமி திதியில நீங்க எந்த காரியம் எடுத்து செஞ்சாலும் 100% வெற்றி அடையும், 99 கூட கிடையாது, 100%. அதனால தான் இந்த பஞ்சபாண்டவர் வந்து வன்னி மர பொந்துல வந்து தன்னோட ஆயுதத்துல ஒளிச்சு வச்சுக்கிறப்ப அந்த வன்னி மர பொந்துலேருந்து ஆயுதம் எடுத்து சண்டை போட்ட நாள் வந்து ஆயுதம் எடுத்த நாள் பார்த்தா தசமி திதியா இருக்கும் அப்படின்ற மாதிரி. விஜயதசமியில நீங்க எடுக்கிற காரியம் வெற்றி அடையும் அப்படின்றதுக்காக அன்னைக்கு வந்து புது தொழிலெல்லாம் ஆரம்பிப்பாங்க. விஜயதசமி அன்னைக்கு குழந்தைக்கு இந்த வந்து அச்சர அபியாசம்னு இந்த நெல்லுலெல்லாம் எழுத்து எழுதி ஸ்கூல்ல சேர்க்குற வழக்கம் இருக்கு. இந்த எல்கேஜி, ஃப்ரீ கேஜி, யூகேஜி பசங்களெல்லாம் பார்த்தீங்கன்னா இங்கே கூட கோயிலில் கூட அந்த மாதிரி விழாவெல்லாம் கொண்டாடினாங்க. நெல் வச்சுக்கிட்டு குழந்தை வந்தாங்கன்னா முதல் முதல்ல ஆ அச்சரம் எழுது அப்படின்ற மாதிரி சொல்லி கொடுத்தாங்க. முதல் முதல்ல அன்னைக்கு நாம தசமி அன்னைக்கு எடுக்கிற காரியம் விஜயமாகும். அதனால தான் அது பேரே விஜய தசமி. அம்பாள் பாருங்க, விஜயதசமி அன்னைக்கு தான் முதல் நாள் விரதத்தை இருக்கிறான். இப்போ நீங்க சிந்திச்சு பாருங்க, விஜயதசமியிலிருந்து அமாவாசை வரைக்கும் எண்ணி பார்த்தீங்கன்னா கரெக்டாக உங்களுக்கு வந்து 21 நாள் வரும். இந்த வழக்கம் தான் நோன்பு சட்டியில 21 அதிர்சம் வைக்கணுமாமே, 21 வெத்தலை பாக்கு வைக்கணுமாமே, 27 வாழைப்பழம் வைக்கணுமாமே, இந்த மாதிரி கணக்கெல்லாம் எடுத்துட்டு வந்தாங்க. சில குடும்பத்துல இது ஒரு வழக்கம் இருக்கு. இல்லை 21 21 தான் வைக்கணும் எல்லாமே, 21 அதிர்சம், 21 வெத்தலை, 21 பாக்கு, 21 வாழைப்பழம், இது கணக்கு சொல்றாங்க. சில பேர் எண்ணிக்கை இல்லாமல் அப்படியே வச்சிருவாங்கன்னு சொல்றதும் வழக்கம் உண்டு. அந்தந்த சம்பிரதாயம் மூதாதையர் எப்படி சொல்லி கொடுத்தாலும் அதை தான் நீ ஃபாலோ பண்ணணும். கண்டி புதுசா நாங்க வந்து சொல்றதுனால இல்லை நாங்க இதை 21 வைக்க சொல்லிட்டோம்ன்றதால பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. உங்களுடைய மூதாதையர் என்ன கற்றுத்தராங்களோ அதை தான் நீங்கள் ஃபாலோ பண்ணணும். யூடியூப்ல நிறைய நாங்கள் பேசுவோம். இதெல்லாம் வந்து எங்களுடைய அனுபவமும் எங்களுடைய சுய சிந்தனையும் அடுத்தது வரலாறு இருக்கிற நிகழ்ச்சியை நாங்கள் சொல்லிட்டு வரோம். ஆனால் மூதாதையர் ஏதோ ஒரு காரணத்தால் ஏதோ ஒரு விஷயத்தை வந்து மாற்றிருப்பாங்க.
இதை நீங்கள் ஃபாலோ பண்ணணும். மூதாதையர் சொன்னது ரொம்ப முக்கியம். இதுக்கு நீங்கள் முக்கியத்துவம் கொடுங்க. நாங்கள் சொல்கிறோமேன்றதால நாங்கள் இது வரைக்கும் நாங்கள் வந்து குப்பலாக தான் வச்சுட்டு இருந்தோம், எண்ணிக்கை இல்லாமல் நாங்கள் வச்சுக்கிட்டு இருந்தோம். இப்போ போனால் 21 வைக்கலாமான்ற மாதிரி யோசனை வர வேண்டிய அவசியம் இல்லை. உங்களுக்கு மூதாதையர் என்ன கற்றுத்தாங்களோ அதை செய்யுங்க. இங்கே உங்கள் பக்தி தான் முக்கியமே கண்டி இந்த சின்ன சின்ன விஷயத்துல முக்கியத்துவம் கொடுக்காதீங்க. ஒன்று, ஏன்னா இதை நான் சொல்லி ஆகணும். அப்போ நீங்கள் அந்த விஜயதசமிலேருந்து எண்ணி பார்த்தா அமாவாசை 21 நாள் வரும். அதில் தான் ஆரம்பித்தா அதுக்கப்புறம் வந்து அமாவாசையில் முடிகிறப்போ சிவபெருமான் வந்து தண்ணில் பாதியை வந்து கொடுத்தார், இடது பாகத்தை கொடுத்தார் அம்பாளுக்கு. இடது பாகம் வாங்கி சிவ ஐக்கிய ஸ்வரூபம் உமா மகேஸ்வரன். நல்லா கவனிக்கணும், உமா மகேஸ்வரி இல்லை, உமா மகேஸ்வரன். ஏன்னா அம்பாள் தவம் இருந்ததால ஈஸ்வரன் வந்து உமாவை தன்னுடைய பாதி வந்து தன்னுள் இணைச்சதால உமா மகேஸ்வரன் தான் பேரு. ஏன்னா சுவாமி தான் வந்து அம்பாளை இணைச்சிக்கிட்டார் கருணையோடு. அம்பாள் அதுக்கு தவம் இருந்தா. எப்பயுமே ஒரு தவத்துக்கும் ஒரு விரதத்துக்கும் கண்டிப்பா பலன் உண்டு. நல்லா கவனிக்கணும். தவத்துக்கும் விரதத்துக்கும் பலன் உண்டு. இன்னைக்கு வரையும் கலியுகம் நடந்துதான் இருக்கு. சில சில கோரிக்கை வச்சு நாம விரதம் இருக்கேன், நான் வந்து இதை நான் வந்து செய்யறேன் அப்படின்றப்ப உங்களுக்கு பலன் கிடைக்கும். கலியுக தர்மப்படி கொஞ்சம் முன்ன பின்ன கிடைக்க வாய்ப்பு வரும். ஏன்னா 10 நாள் பலன் வந்துருன்னா வராது எதுவுமே. அம்பாலே 21 நாள் போராடி இருந்திருக்காங்க. அதுக்கப்புறம் அர்த்தநாரீஸ்வரர் காட்சி தராங்க. அதுக்கப்புறம் பிரிங்கி மகரிஷி தன்னுடைய தவறை உணர்ந்து அவரை வந்து அர்த்தநாரீஸ்வரரை வழிபாடு பண்றாரு. இதுதான் கேதார கௌரி விரதம். இதை சொல்லி கொடுத்தவர் யாருன்னா கௌதம ரிஷி. கௌதம ரிஷி தான் அம்பாளுக்கே இந்த ஒரு இப்படி ஒரு வழி இருக்குமா, இதை நீங்க வந்து கடைபிடிச்சு நீங்க சுவாமி கிட்ட இந்த மாதிரி வரம் கேட்டு வாங்குன்னு சொன்னார். சொன்னையிலே ஆரம்பத்துல 2 ரிஷிகள் வராங்கன்னு, ஒண்ணு பிரிங்கி மகரிஷி, கௌதம ரிஷி. இந்த கதையெல்லாம் தெரியாமலே நோன்பு பத்தி நாம சொல்லிடுறோம், கயிறு கட்டி இதை கட்டி இதை கட்டுன்னு சொன்னா தாத்பரியம் புரியாத போயிடும்ன்றதால தான் இதை இன்னைக்கு நான் எடுத்துட்டு வந்தேன். விரதம் இருக்கிறது காலையில நீங்க வந்து உணவு சாப்பிடாம இருங்க, மதியத்து மேல, இல்ல சில பேர் சாயந்தரம் கும்பிடுற பழக்கம் இருக்கும். அந்தந்த சம்பிரதாயத்துல மூதாதையர் எப்படி சொல்லி கொடுத்தாலும் அதை ஃபாலோ பண்ணுங்க. முதல்ல விரதம் இருந்துட்டு ஒரு கயிறு கட்டுற வழக்கம் இருக்கும், நோன்பு கயிறுன்னு. இந்த கயிறு ஒரு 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 வம்சத்துக்கு ஏற்ற மாறுபடும். ஒன்று வந்து பட்டு நூலில் இருக்கும், ஒன்று வந்து மஞ்சள் கயிறாக இருக்கும். அந்த கயிறு என்னவோ அதை நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கோங்க. இது வந்து எது கட்டுறோம்னா கங்கண கயிறுன்னு பேர், சங்கல்பம்னு சொல்லுவோம் நாம. கங்கணம் நீங்கள் கல்யாணத்தில் கூட கங்கண கயிறெல்லாம் கட்டுவாங்க. அது எதுக்குன்னா ஒரு காரியம் முடிவு எடுத்துட்டு நாம செய்யறோம்னா அந்த கயிறு கட்டிட்டா அந்த காரியம் முடிச்சதுக்கு அப்புறம் கயிறு கட்டணும். பாருங்க, திருமணத்தப்ப கூட நிறைய பேர் அனுபவம் இருக்கும், கங்கண கயிறு கட்டுவார் கயிறு. கல்யாணம் முடிச்சதுக்கு அப்புறம் மாங்கல்ய தானம் ஆனதுக்கு அப்புறம் இந்த கயிறு வந்து கட்டுவார். அந்த காரியம் முடிகிற வரைக்கும் சங்கல்பம் பண்ணி கட்டுறதுதான் ஒரு கயிறு. அப்போ நாம ஏதோ கயிறு கட்டுறோம், நோன்பு கயிறு கட்டுறோம் கட்டுறோம்னு சொல்லிட்டு இருக்கோம். அப்ப நீங்க இந்த மாதிரி சங்கல்பம் பண்ணி நீ கட்டுறப்போ உங்களுக்கு என்ன நீங்க அன்னைக்கு நினைக்கிறீங்களோ, எதுவாக கூட இருக்கலாம். எனக்கு குடும்ப ஒற்றுமை, பையன் என்கிட்ட பேசாமல் இருக்கிறான், வெளிநாட்டிலேருந்து போனானுங்க, அங்கேருந்து எதுவும் ஃபோனே வரல, எனக்கு வந்து உறவுகள் நீடிக்கணும், பணம் காசுன்றது தேவை, அதையும் நீங்கள் பிரார்த்தனை பண்ணிக்கங்க, அது நீங்கள் வேண்டாமல் இருக்க மாட்டீங்க. ஆனால் பிரிந்த உறவுகள் ஒன்று சேரத்து இந்த கேதார கௌரி விரதம் ரொம்ப முக்கியத்துவம் கொடுக்கும். ஏன்னா அம்பாலே சிவனை விட்டு பிரிஞ்சு வந்து விரதம் இருந்து திருப்பி சுவாமியோட சேர்ந்தா. நல்லா கவனிங்க, கேதார கௌரி விரதம் பிரிந்தவர்கள் ஒன்று சேர 100% பயன்படும். அப்போ காலையில் விரதம் இருங்க, நீங்கள் படைச்சதுக்கு அப்புறம் முதல்ல அந்த அதிர்சம் இதெல்லாம் சாப்பிடுங்க. அதிர்சம்ன்றது பார்த்தீங்கன்னா அமிர்தம், அமிர்தத்தை இன்னொரு பேர் தான் அதிர்சம் அப்படின்னு செய்கிறாங்க. வெள்ளத்தில் மாவுல செய்கிறப்போ நமக்கு வந்து நல்ல தேக பலம் கூடும். இது சொல்கிறாங்க இல்லையா, வெள்ளத்தில் இரும்பு சத்து இருக்கு அப்படின்ற மாதிரிலாம். ஒரு ஒரு பண்டிகைக்கும் ஒரு ஒரு உணவு முறைக்கும் தன்னுடைய ஆரோக்கியத்தோடு சம்மந்தப்பட்டது தான் இதெல்லாம். உணவே மருந்து, இயற்கையை தெய்வம்னு வாழ்ந்தாங்க நம்மளோட மூதாதையர்கள். உணவே மருந்து, நீங்க சாப்பிட்ற உணவு மருந்து அமையணும். இயற்கையே தெய்வம். நீ போய் வந்து அரச மரத்தை சுத்து, வன்னி மரத்தை சுத்து, இதை செய்ய அதை செய்யன்னு சொன்னது எல்லாமே இயற்கையோட ஒன்றி வாழதான் கற்றுக் கொடுத்தாங்க. இன்னைக்கு நாம இயற்கை எதிர்த்து வாழ கற்றுக்கிட்டோம். நல்லா சிந்திச்சு பாருங்க. பொழுது வெடிஞ்சா பறவைங்கள்லேருந்து மிருகங்கள்லேருந்து எல்லாமே கொண்டாடும். மனுஷன் மட்டும்தான் ஏன்டா விடியுதோன்னு நினைக்கிறாங்க. ரொம்ப ஒரு வேதனையான ஒரு விஷயம். பறவைகள்லேருந்து மிருகங்கள்லேருந்து எல்லாமே பொழுது விடியல கொண்டாடுது, மனுஷன் மட்டும் ஏன்டா விடியுதோன்னு நினைக்கிறான். ஏன்னா இவன் வந்து பொருளாதாரத்துக்கும் அடுத்த சில சுயநலமா சில சிந்தனை பண்றதுனாலையும் தான் இந்த மாதிரி ஒரு ஏன்டா விடியுதோன்னு நினைக்கிறோம். இதே நீங்க எல்லா நாளும் திருநாள், எல்லா நாளும் திருநாள் அப்படின்ற அடிப்படையில் நீங்க ஒரு ஒரு காலத்தையும் கடத்தி பாருங்க, சுவாமி கண்டிப்பா உங்க பக்கத்திலே இருப்பார். இறை நம்பிக்கைன்றது ரொம்ப ரொம்ப முக்கியம். கேதாரி கௌரி விரதம் குடும்ப ஒற்றுமைக்காக இது பயன்படும் சொல்லிக்கிட்டு இந்த உரையை நான் முடிச்சுக்கிறேன். நன்றி.